இப்போ எங்கள் அம்மா சௌ சௌ கூட்டு செய்ய போகிறாங்க.
எதையாவது
அது எப்படி செய்ய போகிறாங்கன்னு நான் காட்டுறேன்.
சௌ சௌ கட் பண்ணி வச்சுருக்காங்க.
இது வந்து சிறு பருப்பு வேக வச்சு வச்சுருக்காங்க. இது வந்து வெங்காயம், தேங்காய், தக்காளி, காஞ்ச மிளகா, சீரகம், உளுந்து எல்லாம் போட்டு வதக்கி அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆயில் ஊற்றுறாங்க. எண்ணெயில் கடுகு போட போகிறாங்க.
சொல்லு
கருவேப்பிலை போட்டாங்க. அப்புறம் இந்த சிறுபருப்பு அதை தண்ணியை க அதில் இருக்க தண்ணியை ஊற்றணுங்க. சிறுபருப்பு வேக வச்ச தண்ணியை அதை அப்படியே போட்டுடணும். கொதிக்குது. நல்லா கொதித்த பிறகு ஒரு கிண்டி கிண்டி விடணுங்க. இந்த பருப்பும் இந்த காயும் சேர்ந்து கொதிக்கணும். இந்த சிறு பருப்பும் இந்த சவுச்சவும், சவுச்சோ தானேம்மா, சவுச்சவும் சேர்ந்து கொதித்த பிறகு இந்த அரைச்சி வச்சிருந்த மசாலாவை எடுத்து போடணுங்க. தண்ணி நல்லா கொதித்து சுண்டுற அளவுக்கு ஆகுது. அந்த சமயத்தில் இந்த ம பேஸ்ட்டை போட போகிறோம். பேஸ்ட்டை போட்டு எத்தனை நிமிஷமாக அது கிண்ண இது பண்ணணும் கிண்டணும்.
தண்ணி சொன்னானே இறக்க வேண்டியதான்.
லைட்டாக இந்த மசாலா போட்டு கிண்டிட்டு ரெண்டு நிமிஷம் கிட்ட வே கிண்ட வேண்டியதுதான். ரெண்டு நிமிஷம் கிண்டிட்ட பிறகு இதை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சுவையான சௌ சௌ கூட்டு ரெடி.
கொஞ்சம் சொன்ன ஏய் சொன்னா இரு.
இது கொஞ்சம் சுண்டணுங்க. நல்ல வாசனை கம கம கமன் வாசனை வருது. அந்த உளுந்த உளுத்தம்பருப்பு வாசனை, இந்த காஞ்ச மிளகா வாசனை, இந்த கருவேப்பிலை வாசனை கம கம கமன்னு வருதுங்க. ஆ சூப்பராக வருதுங்க. ரெண்டு நிமிஷம் சுண்டுதுங்க. இது நல்லா சுண்டின பிறகு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அம்மா ஆஃப் பண்ணிடலாமாம்மா? இந்த கூட்டு ரெடி ஆகிடுச்சு. சவு சவு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. அம்மா இது போடுமா. நேரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப சுவையான ஈஸியான சவு சவு கூட்டு ரெடிங்க. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் டேஸ்ட்டாக இருக்கிறது மட்டும்தான் நான் போடலான்ட்டு இருக்கேன். எங்கள் அம்மா செய்கிறதுல எது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கோ அது மட்டும்தான் போடலான்ட்டு இருக்கேன். பாருங்கள்.